இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸே இருக்கு, அதுலேருந்து வெளியே வர முடியல, அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ஒரு விஷயம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒயிட் செஸ்ட்நட்னு ஒரு மலர் மருந்து இருக்கு. அந்த மலர் மருந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்களோட மைண்டை ஸ்டேபிளாக வச்சுருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு அமிர்தம் மாதிரி இந்த ஒரு மருந்து, மலர் மருந்து அவ்வளோ பயங்கர எமோஷனலி நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ஒயிட் செஸ்ட்நட் கூட சேர்த்தி உங்களுக்கு எந்த விஷயத்த நீங்க ரிப்பீட்டடா யோசிக்கிறீங்க, அதாவது இது பணம் சம்பந்தப்பட்டதா, இல்ல காதல் சம்பந்தப்பட்டதா, இல்ல வேற உடல் ரீதியான பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டதா, அந்த மாதிரி உங்களோட வேற என்னென்ன எமோஷன்ஸ் எல்லாம் இதுக்கு காரணமா இருக்கு அப்படின்றத பார்த்து அது கூட இன்னும் சில மலர் மருந்துகளை சேர்த்து அந்த காம்பினேஷனை நீங்க எடுத்துக்கிறப்போ எண்ணி 3 மாசத்துல உங்களுக்கு ரொம்ப கம்ப்ளீட்டான கியூர் தெரியும். இது வந்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மலர் மருந்து சப்போர்ட் பண்ணாது. நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட ஃபீலிங்ஸ், இதுக்கெல்லாம் பயங்கள், கோவங்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கு பர்ஃபெக்டா மலர் மருந்து உங்களுக்கு 100% சப்போர்ட் பண்ணும். ஸோ மலர் மருந்து சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.